அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவை அவன் இவன் என்று கூப்பிடுவது மரியாதை அற்றவார்த்தையா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பொதுவாக அல்லாஹு தாலா தன்னை அடையாளப்படுத்துகின்ற பொழுது ஹுவ என்ற வார்த்தையை கொண்டு அடையாளப்படுத்துகிறான். அரபியிலே ஹுவ, குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே சொல்வீராக அவன் ஒருவன் தான் என்பதை அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகிறான். இந்த ஹுவ என்ற வார்த்தையை பொறுத்தவரையில் அரபு மொழியை பொறுத்தவரையில் பொதுவாக அவன் என்று சொல்வதாக இருந்தாலும், அவர் என்று சொல்வதாக இருந்தாலும், அவர்கள் என்று சொல்வதாக இருந்தாலும், நீ என்று சொல்வதாக இருந்தாலும், நீங்கள் என்று சொல்வதாக இருந்தாலும் பொதுவாக சில அடிப்படை வார்த்தைகளை அரபு மொழியிலே எங்களுக்கு பார்க்கலாம். கண்ணியத்துக்கு என்று சொல்லி அவர் என்றோ, தமிழிலே நாங்கள் சொல்வது போல அவர், அவன் என்று சொல்வதை போல அரபியிலே கிடையாது. ஹுவ என்ற வார்த்தை தான். இதை பொறுத்தவரையில் அவன் இவன் என்று சொல்கின்ற பொழுது அதை நாம் மரியாதையற்ற வார்த்தை என்று சிலர் கருதி கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்தவரையில் இப்படி கிடையாது. அவன் என்று சொல்கின்ற பொழுது அவனை விடுத்து வேறு யாரும் கிடையாது என்ற கருத்தை கொண்டது. எனவே அவன் என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ் ஒருவன் என்பதை அந்த வார்த்தையையும் அந்த வார்த்தையும் எமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே அவர் என்று சொன்னால் தன் கண்ணியமானது, அவன் என்று சொன்னால் அது கண்ணியமற்றது, அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு பயன்படுத்தக்கூடாது என்பதெல்லாம் கிடையாது. எனவே தமிழ் மொழியை அரைகுறையாக விளங்கியவர்கள் தான் அப்படி சொல்வார்கள். எனவே தமிழையும் நாங்கள் சரியாக விளங்க வேண்டும். அரபியிலே எப்படி ஹுவ என்ற வார்த்தை பயன்படுத்துகின்ற பொழுது அதுக்கு அவன், அவர் என்ற இரண்டு கருத்துக்களை நாம் வைக்கிறோமோ, அவர் என்பதற்கும் அவன் என்பதற்கும் ஒரு வார்த்தை தான், ஹுவ என்ற வார்த்தை தான். எனவே அதே போலதான் தமிழிலும் அவர் என்றாலும் சரி அவன் என்றாலும் சரி ஒரு கருத்துக்களை குறிக்க வந்தாலும் அவன் என்ற வார்த்தைக்கு தனித்துவமான ஒரு பவர், அவன் ஒருவன் என்பதை குறிக்கின்ற அந்த பவர் இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை பொறுத்தவரையில் அவன் எல்லாவற்றிலும் ஒருவன் தான். குல்ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். தன்னை பற்றி தெளிவாகவே அல்லாஹு தஆலா இதை சொல்கிறார். இந்த வசனத்துடைய விளக்கங்களை நாம் தெளிவாக கற்றுக்கொண்டாலே அல்லாஹ்வை பற்றிய பூரணமான ஒரு அறிவை நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அல்லாஹ்வை அவன் இவன் என்று சொல்வதன் மூலமாக அது கண்ணியமற்ற வார்த்தைகள் என்று நாம் தப்பு கணக்கு போடக்கூடாது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வே மிக அறிந்தவன்.